எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இறைவன் நம்மீது கடமையாக்கி இருக்கின்ற வாரத்தினுடைய ஒரு சிறப்பு வழிபாட்டு தினத்தில் நாமெல்லாம் தொழுவதற்கு அல்லாஹ் நாடி இருக்கிறார். இந்த அழகான தருணத்தில் ஈமானும் உறுதியும் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் நம்முடைய வாழ்க்கையில் சில சுய பரிசோதனைகளை நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதென்ன ஈமானும் உறுதியும்? இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்மிடத்துல ஈமான் இருக்கிற ஒரு காரணத்தினால்தான் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் நம்முடைய வியாபாரம் மற்றும் இதர சில தகவல்கள் செய்திகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த பள்ளியில் நன்மையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம். ஆனால் இந்த ஈமானில் நம்முடைய வாழ்வில் எல்லா தருணங்களிலும் உறுதி இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாம் ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே ஒவ்வொரு நாளும் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறையிலே குறிப்பிடுகிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு. யார் அல்லாஹுவை இறைவன் என்றும் பின்னர் அதில் உறுதியோடும் இருக்கிறார்களோ. அல்லாஹுவை இறைவன் நம்புறது இங்க பிரச்சனை இல்லை, ஒரு பெரும் கூட்டம் நம்பித்தான் இருக்கிறோம். ஆனா அந்த நம்பிக்கையில் உறுதி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அப்படி யார் இருப்பார்களோ அவர்கள் கவலைப்படவும் தேவையில்லை, அச்சப்படவும் தேவையில்லை. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. நமக்கு என்ன ஒரு தகவல் நமக்கு தேவைப்படுது நம்முடைய வாழ்வில? ஒவ்வொரு தருணத்திலும் நமக்கு சில மன சோர்வுகள் ஏற்படுகிறது, கவலைகள் ஏற்படுகிறது, சோதனைகள் வருகிறது. இது எல்லாவற்றிற்கும் தீர்வாக இறைவன் ஒரு செய்தியை சொல்லுகிறான். அல்லாஹ் தான் இறைவன், நீ நம்பணும். அந்த நம்பிக்கையில நீ உறுதியோடு இருந்தால் நீ பயப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. அப்படின்னா என் வாழ்க்கையை பற்றியோ, என் குடும்பத்தாருடைய வாழ்க்கையை பற்றியோ, என் சமூகத்துடைய எதிர்காலத்தை பற்றியோ நான் கவலைப்பட தேவையில்லை. உண்மையிலேயே இங்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் கவலை இல்லாம தான் இருக்கிறோமா? இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறோம், பல ஆண்டுகளாக தொழுது கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்துல கவலை இருக்கிறதா இல்லையா அப்படின்னா பெரும்பாலான மக்களுடைய உள்ளத்தில் கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் நம்மிடத்துல ஈமானில் ஏதோ ஒரு குறைவு இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமுறை குரானில் ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து காட்டுகிறான். அதிலும் குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இறைவன் நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறான். அல்லமல் ஆதம அஸ்மாஹா குல்லஹா, ஆதமுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருந்தோம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், முதல் மனிதர் அவர்தான், நம்ம எல்லாருக்கும் தந்தை அவர்தான். ஆனா அப்பேற்பட்ட அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இருந்த அந்த உறுதியை பற்றி குர்ஆன் பேசுகிறது. ஆதமிடத்துல நாம் உறுதியை காணவில்லை. ஏன் உறுதியை காணவில்லை? ஒரு விஷயத்தை அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய பார்வையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? என்னதான் இறை நம்பிக்கையாளராக இருந்தாலும் அவரிடத்துல அந்த விஷயத்துல நான் உறுதியை பார்க்கலன்ட்டு அல்லாஹ். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதிரி உறுதியற்ற நபிமார்களை பற்றியும் குர்ஆனில் பேசுகிறான், உறுதியோடு இருந்த நபிமார்களையும் பேசுகிறான். ஆனால் நாம் இவர்களிடத்துல ஒரு பெரும் பாடத்தை பயில வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் நம்முடைய பாடம் என்னன்னா, ஏதோ வருடத்துல ஒரு நாள் அவரை நினைவு கூறுகிறோம், அப்படித்தானே? அந்த பக்ரீத்துங்கிற அந்த பெருநாளின் பொழுது இப்ராஹிமுடைய வரலாறு எல்லா இடத்திலும் பேசப்படுகிறது, தியாகம் பேசப்படுகிறது. அந்த நேரத்தில் நமக்கு ஒரு மாதிரியான உத்வேகம் வருகிறது. பிறகு அவருடைய வாழ்க்கையின் பாடங்களை நாம் மறந்து விடுகிறோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமுறை குர்ஆனில் இப்ராஹிம் நபியுடைய வரலாறை பற்றி பேசுகிறான். இப்ராஹிம் நபியர்களிடத்தில் இருந்த அந்த உறுதியை பாருங்க. ஈமான் இருந்துச்சு, ஈமான்ல அந்த உறுதி எவ்வளவு தெளிவாக இருந்தது. தன்னுடைய சமூகத்து மக்களிடத்துல சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை அப்படின்னு பறைசாற்றணும். அப்பதான் ஈமான்ல உறுதி நடத்தும். நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன், நான் அல்லாஹ்வை நம்புறேன், எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, அப்படி இருந்தா அது உறுதி இல்லை. உறுதி என்னன்னா, நான் எதை சத்தியம் என ஏற்றிருக்கிறேனோ அந்த சத்தியத்தை மக்களிடத்துல தெளிவாகவும் தைரியமாகவும் எடுத்து சொல்ல வேண்டும். அந்நேரத்துல இப்ராஹிம் நபியுடைய அந்த சமூகத்தார்கள், தன் தந்தை தாய் குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுகிறார்கள். அந்நேரத்துல இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஸ்பி அல்லாஹ். உறுதியுடைய வெளிப்பாடு நெருப்பிலே தூக்கி எறியக்கூடிய அந்த தருணத்தில் கூட உயிருக்கு பயந்தோ அல்லது உயிருக்குடைய ஆசைக்காக இணங்கியோ எந்த விதமான வார்த்தையும் சருகலும் இல்லாமல் தெளிவாக மீண்டும் உரைக்கிறார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
எனக்கு என் அல்லாஹ் போதுமானவன், அவன் எனக்கு வழிகாட்டுவான், உதவி செய்வான். நம்பிக்கை ஏதோ தாவா பண்ண பொழுது இருந்துச்சு அப்படி இல்லை. எதிரிகள் அடிச்சு தூக்கி நெருப்பு கூடத்துல போட்டு கீழே பத்த வைக்கிறான். திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்கிறான், குல்னா யா நரூகுனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். அல்லாஹ் காத்திருக்கிறாங்க. நம்ம பலரும் அல்லாஹ்வை இன்னும் புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. அல்லாஹ் என்ன பண்றான்? நினைச்சிருந்தானா இவ்வளவு எல்லாம் கொள்கையை சொல்லி புரிய வைக்கணும்னு தேவையில்லை, எல்லாத்தையும் முஸ்லீமாக்கிட்டு போயிடலாம். ஆனா அல்லாஹ் என்ன செய்கிறான்? இப்ராஹிம் நபி இடத்துல சத்தியத்தை சொல்ல சொல்லிவிட்டு அந்த சத்தியத்தின் பொழுது ஏற்படுகிற எதிர்ப்பின் பொழுது இப்ராஹிம் நபி என்ன பண்றாருன்னு பாக்குறான். நம்மள ரொம்ப உறுதியா நம்புறாரா இல்ல அல்லாஹ் அல்லான்னு சொல்றோம், நெருப்புல போட போறாங்களே, கொன்றுவாங்களே, வாபஸ் வாங்கிடலாமா அப்படின்னு நினைக்கிறாரா? காத்திருக்கிறான் இறைவன். அப்ப அந்த உறுதியை பார்த்து விட்டு இரு அல்லாஹ் சொல்லுகிறான், நறுகூனி பர்தன் வசலாமன், நெருப்பே இந்த இப்ராஹிமுக்கு நீ குளிராகவும் சாந்தியாகவும், அந்த குளிர் கூட அவருக்கு துன்பத்தை கொடுத்துடக்கூடாது, ரொம்ப அழகான ரொம்ப இணக்கமான அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு குளிராக நீ மாறிவிடு. அல்லாஹ் மாத்தலாம். முதல் சோதனை அங்க ஆரம்பிக்குது. அங்க இருந்து அடுத்த சோதனையை பாருங்க. நம்ம எல்லாருக்கும் ஈமான் இருக்குது, அது மாற்றுக்கிறது இல்ல. உறுதி இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லுகிறான், இப்ராஹிமே, உன் மனைவியையும் உன் பிள்ளையும் கொண்டு போய் யாரும் இல்லாத இடத்துல விட்டுட்டு வா. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கவனம் செலுத்தணும். ஹஜ்ஜி உம்ரா எல்லோருக்கும் அந்த ஆசை இருக்கிறது. எப்படியாவது அந்த புனித தலத்தை பார்த்துடணும்னு ஒவ்வொருத்தருடைய உள்ளமும் பார்த்து விட்டு வந்தவர்கள் மீண்டும் செல்லணுங்கிற ஏக்கமும் எல்லோருக்கும் இருக்கிறது உலகத்துல எல்லாரும். அதுக்கு பின்னாடி இப்ராஹிம் நபிக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இருந்த உறுதிதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ராஹிம் நபி தன் மனைவியை அழைத்து கொண்டு பயணிக்கிறார். ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிறாங்க. திடீரென்று ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நபியே இப்ராஹிமே நீ திரும்பிருண்டான். இன்னும் சொல்ல போனா கொண்டு போய் விட்டுட்டு வான்னு சொல்லியெல்லாம் அனுப்பல, நீ போங்கிறான் அல்லாஹ், போயிட்டே இருக்கிறாங்க. நீ வாங்குறான் அல்லாஹ், திரும்பி வர்றாங்க, திரும்புகிறார்கள். மனைவி கேட்கிறார்கள், இப்ராஹிமே என்ன நீங்க பாட்டுக்கு பின்னாடி திரும்பிட்டீங்க? இப்ராஹிம் நபிக்கு எப்படி இருக்கும்? இன்னும் சொல்ல போனால் அந்த இடத்தில் எந்த விதமான புற்பூண்டுகள் இல்லை, தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, வீடுகள் இல்லை, மனிதர்கள் வாழ்வதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகளும் மக்களும் அங்கே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல விட்டுட்டு வரணுங்கிற அல்லாஹ்.
நினைச்சிருந்தா இதனால வருவ, உன்னை வணங்க சொன்ன வணங்கின, மக்கள்கிட்ட சொல்ல சொன்ன சொன்ன, என் பொண்டாட்டி மனைவியும் விட்டுட்டு வர சொல்றியே அப்படின்னு ஓடி இருக்கலாம். இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த இடத்துல விட்டு விட்டு திரும்புகிறார்கள். அந்த இடத்துல அந்த மனைவி கேட்ட கேள்விதான் இங்க நம்முடைய ஈமானை உரசி பார்க்கிறது. எத்தனை ஆண்டுகளாக இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் பதினெட்டு ஆண்டுகளில் இருந்து நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், அறுபது எழுபது ஆண்டுகள் வரைக்கும் நம்ம அமர்ந்திருக்கிறோம். அந்த மனைவி அவர்கள் சொல்லுகிறார்கள் இப்ராஹிம் நபியை பார்த்து, ஏதாவது காரணம் சொல்லுங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணும் பேசல, அமைதியா இருக்கிறாரு. அப்பொழுது புரிந்து கொண்டு கேட்கிறார்கள், நீங்க இப்படி அமைதியா இருக்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அல்லாஹ் எங்களை விட சொன்னானா அப்படிங்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம். இவ்வளவுதாங்க. தள்ளாத வயதில் பெற்றெடுத்த தன் மகனையும் தன்னையே நம்பி வந்திருக்கிற தன் மனைவியையும் விட்டுவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்புகிற பொழுது அவர் பேசிய வார்த்தை ஆம். அப்ப அவன் மனைவியை சொன்னாங்க பாருங்க, ஈமானிய உறுதி அந்த குடும்பத்துல கணவன் நினைப்பா, உம்மிடத்தில் இருக்கிற உறுதியை விட எனக்கும் உறுதி இருக்கிறது என் ரப்பிடத்துல. ரலீத்து பில்லாஹ், அப்படி என்றால் இப்ராஹிமே நீங்கள் கண் கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், எங்களை பற்றி அச்சப்படாதீர்கள், நீங்கள் தாராளமாக சென்று வாருங்கள். ரலீத்து பில்லாஹ், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். வார்த்தை வரணும் அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. பொழுது சாய்கிறது, இருந்த தண்ணீரும் பேரித்த மரமும் தீர்ந்து விட்டது. தன் கை குழந்தை அழுது கொண்டிருக்கிறார். சுத்தி முத்தி பாக்குறாங்க, வெளிச்சம் இல்லை, இருள் சொல்லுகிறது, உணவில்லை, பிள்ளை அழுகிறான். சரி, யாராவது இருப்பாங்களான்னு தேடி இங்கிருந்து வெகு தூரம் ஓடுகிறார்கள், அங்கிருந்து வெகு தூரம் ஓடுகிறார்கள், ஒண்ணும் தெரியல. தண்ணீரும் இல்ல, மக்கள் நடமாட்டமும் இல்ல, எந்த விதமான உதவிகளும் அங்கே கிடைப்பதற்கு சூழல் இல்லை. ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு. நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் பசிக்குதுமான்னு சொன்னா துடிச்சு போயிடுறோம். பிள்ளைங்க ஏதாவது ஒரு காயம்பட்டு அழுதுருச்சுன்னா தாய் தந்தை எல்லாருமே ரொம்ப பரிதவிச்சு விடுறோம். அந்த குழந்தை சக்கராத்து நிலையை அடைகிறது என்று சொன்னால், உணவில்லைன்னா என் குழந்தை இறந்துரும், தண்ணீர் இல்லைன்னா என் குழந்தை இறந்துரும். மௌத்துடைய நெருக்கத்தை அடையக்கூடிய அந்த நிலையை உரிந்து கொண்ட ஒரு தாய்க்கு எப்படி இருக்கணும்? இருந்தாலும் சொல்லுகிறார்கள் அல்லாஹ் இருக்கிறான்.
அல்லாஹ் உதவி செஞ்சாங்க. அந்த உதவியை தான் இன்றைக்கு ஜம்ஜம் நீர் வருகிறது, சவுதிக்கு செல்லுகிறோம், அங்கே வலம் வருகிறோம், தவாபு செய்கிறோம், எவ்வளவோ கனி வர்க்கங்கள். நபிகளார் இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், இறைவா நீ சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக என் மனைவியையும் என் பிள்ளையையும் விட்டு விட்டு வந்து விட்டேன். அங்கே அவர்களுக்கு சந்ததியை ஏற்படுத்து, மக்களை ஏற்படுத்தி, கனி வர்க்கங்களை கொடு, தண்ணீரை கொடு. செய்த பிரார்த்தனை இன்னைக்கு வரைக்கும், ஏன் உலகம் அழிகிற வரைக்கும் மக்கள் அதை அனுபவிக்கிறார்கள். அடுத்த சோதனை பாருங்க. வாழ்க்கையில நம்மளால சொல்லுவோம், சில பேரு சோதனை தொடர்ந்து வருதுங்க. என்ன சோதனை? ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன், அடைக்க முடியல, அது ஒரு லட்சம் ஆயிடுச்சு, பெரிய சோதனை. பத்து லட்சம் முதல் போட்டேன், லாஸ் ஆயிடுச்சு, பெரிய சோதனை. என் புள்ள ஒண்ணு இறந்து போயிடுச்சு, பெரிய சோதனை. எங்க அம்மாவுக்கு சும்மா சும்மா முடியாம போயிடுது, பெரிய சோதனை. நமக்கு அப்படித்தானே? நம்முடைய அறிவுக்கு எது சோதனை? என் ஸ்கூல்ல இருந்து போன் வச்சு உன் புள்ள கீழே விழுந்து பல்லு உடஞ்சிருச்சுப்பா, காய வந்துருச்சுப்பா, ஐயோ அல்லாஹ் சோதிக்கிறான். இங்கே சோதனையை பாருங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் இப்ராஹிம் இடத்துல, இப்ராஹிமே உன் மகனை நீ அறுத்து பலியிடு. சொல்ல போனா உலகத்துல அவரை மாதிரி யாரும் சோதனைக்கு ஆளா இருக்க மாட்டாங்க. அது அல்லாஹ்வே சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், யாபுனை, இப்ராஹிம் நபி அவர்கள் தன் மகனை பார்த்து பேசுகிறார்கள், என் அருமை மகனே. பேசுற பொழுது கூட நம்ம நினைச்சிட்டு இருப்போம் சில பேரு, ஒருவேளை இஸ்மாயில் நபிக்கு ரொம்ப வயசெல்லாம் இருக்காது போல, சின்ன குழந்தையா இருந்திருப்பார் போல, அதனாலதான் கழுத்து காட்டிட்டாரு. அல்லாஹ் அதையும் சொல்றாங்க, முற்றுப்புள்ளி வைக்கிறான். அவரோடு உழைக்கும் வயதை அவர் அடைந்த பொழுது அப்படின்னா மெச்சூரிட்டி வந்துருச்சு. அந்நேரத்துல போய் யாபுனை, என் அருமை மகனே, இன்னி அராஃபி ஃபில் மனாமி அன்னி, உன்னை அறுப்பது போல அஸ்பஹூக்க ஃபன்லுர், நான் கனவு கண்டேன், மாலா தரா, நீ என்னங்கிறத சிந்திச்சுட்டு தெளிவாயிட்டு சொல்லு. எடுத்தோடனே வா கழுத்தை காட்டு அறுக்கிற அப்படின்னு சொல்லல. கனவு வந்துச்சுப்பா, அறுக்கிற மாதிரி கனவு வந்துச்சு, நீ என்னங்கிறத யோசிச்சு முடிவே சொல்லு நீ அப்படின்ட்டு உட்கார்ந்துட்டார். அந்த பிள்ளை இடத்துல இருந்த அந்த ஈமானிய உறுதியை பாருங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்தின் இடத்துல உறுதி ஒரு ஆள்கிட்ட இல்லைனாலும் எப்படி அது தடம் மாறுகிறது என்பதற்கு இங்க சாட்சி. எல்லாம் ஒன்னா ஒற்றுமையா உறுதியா இருந்தா குடும்பம் அழகான முறையில இயங்கிட்டு இருக்கும். ஒருத்தர் ஸ்லிப் ஆகி இருக்கிறால குழப்பி விட்டா சோழி முடிஞ்சிடும். அதுல இந்த மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய உறுதியை பாருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், யாபதி, என் அருமை தந்தையே, மா தூமர், உங்களுக்கு அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செய்யுங்கள்.
சதஸீதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளராக பார்ப்பீர்கள்னு கொண்டு போய் கழுத்து காட்டுறாரு. அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் பேசுகிறான், இன்ன ஹாதா லஹுவல் பலாவுல் முபீன், இதுதான் மகத்தான சோதனை. யாரு சோதனையை கொடுத்து அல்லாஹ் சொல்றான், நான் அவரை பல தடவை சோதிச்சிருக்கிறேன், ஆனா இருந்தாலும் தன் மகனை அறுக்க சொன்ன பொழுது அந்த மகன் ஏற்றுக்கொண்டான் பாருங்க, அது மகத்தான சோதனை. நம்முடைய வாழ்க்கையிலையும் வரும் இந்த மாதிரி கனவு வராது. சின்ன சின்ன வர விஷயத்துக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு ரொம்ப தோண்டு போயிடுறோம். ஏன் தோல்றோம்? என்ன உலகத்துல ஒண்ணும் கிடையாது. இந்த உலகம் நமக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்துக்காக ஓடி ஓடி உழைக்கிறோம், உறங்காமல் உழைக்கிறோம், உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் என்ன பலன்? என்ன கொண்டு போக போறோம்? சரி, நாம தான் போயிட்டோம், நாம கட்டின வீடு, நம்ம வச்சிருக்கிற சொத்துக்கள், நம்ம சேர்த்த எல்லாமே கியாமத்து வரை அப்படியே இருந்துருமா? ஒரு புரிதலை நமக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மூமின்களுக்கு சிறைச்சாலை. நம்ம இங்க வாழ வரல, மறந்துடுறோம். அதனாலதான் இங்க வர்ற சோதனையில தோண்டு போய் ஈமான்ல நிலையை குறைஞ்சிடுறோம். ஈமானுடைய உறுதி என்னங்க? என்னிடத்துல நேற்று இருந்த இரையச்சம் இன்னைக்கு அதிகமாகணும். போன மாதம் இருந்த தொழுகை முறைகள் இன்றைக்கு அதிகமாகணும். போன வருஷம் என்னிடத்துல இருந்த கொள்கை கோட்பாடுகள், அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்த நடைமுறைகள் அதிகமாகணும். ஆனா குறையுதே. போன வருஷம் இருந்த இரையச்சம் இப்ப எனக்கு குறையுது. போன வருஷம் ஒழுங்கா தொழுதுட்டு இருந்தேன், இப்ப நான் தொழ மாட்டேங்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு நல்ல தாவா பண்ற ஆர்வம் இருந்துச்சு, இப்ப இல்லைன்னா நான் எங்கே செல்லுகிறேன்? என் வாழ்க்கை பயணம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு நாளும் அதை அடி எடுத்து வைத்து அடி எடுத்து வைத்து என்னை மென்மேலும் செதுக்கி கொண்டே போகணும். ஆனால் நான் பின்னாடி போயிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தை பத்தி பேசுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. தைரியம் எல்லாம் ரொம்ப கம்மியான ஒரு மனிதர் தான். எப்படியாவது மக்கள்கிட்ட இந்த கொள்கையை சொல்றதுக்காக, அதுவும் ஃபிர்அவுன் இடத்துல ஆட்சியாளனே அவன் தான், ஆம்பளை பிள்ளையெல்லாம் அறுத்து போட்டுறான், பெண் குழந்தையை தான் வச்சிருக்கிறான். அந்நேரத்துல மூசா நபி அவர்களை பற்றிய ஒரு செய்தியை திருமறை குர்ஆன் நமக்கு நான் நினைவுபடுத்துகிறது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபிர்அவுன் ஒரு கூட்டத்தை கொண்டு வர்றான், சூனிய கூட்டம். மூசா நபி ஒத்த ஆளு, அவர் கூட யாரும் துணிஞ்சு வரல அந்த அரசவைக்கு. மூசா நபி மட்டும் நிக்கிறாங்க.
அந்த அரசியல் கூட்டங்கள், அங்க இருக்கிற சூனியக்காரர்கள் எல்லாரும் நிற்கிறாங்க. இவர் ஒரு ஆள் இங்க நிற்கிறாரு. அந்நேரத்துல இறைவன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறான். அந்த அற்புதத்தை உணர்ந்த சூனியக்காரர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். ஒரு நாள்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவருடைய உறுதி எப்படி இருக்கு? நான் பிறந்ததிலிருந்தே இஸ்லாத்திலே இருக்கிறோம், தௌஹீதிலே வளர்ந்திருக்கிறோம் சொல்லக்கூடிய நம்முடைய உறுதி எப்படி இருக்கு பாருங்க. இஸ்லாத்தை ஏற்று ஒரு நாள் தான் ஸ்பாட்லயே ஏத்துக்கிறாங்க. ஏப்பா நம்ம போட்டு நம்ம இத்தனை வருஷமா இதுதான் சூனியம்னு கத்துக்கிட்ட உச்சபட்சமான ஒரு விஷயத்தை பண்ணா இவரு அசால்ட்டா ஒரு கைத்தறியை தூக்கி போட்டாரு, நம்மதெல்லாம் விழுங்கிருச்சே அப்படின்னா உண்மையில் நாம் இவ்வளவு காலம் செய்ததெல்லாம் பொய் பித்தலாட்டம் என்பதை மீண்டும் தெளிவுபடுத்தி விட்டார். எந்த அளவிற்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி, மேஜிக் நடக்கலங்க, அற்புதம் நடந்துருச்சு. அவங்க சொல்றாங்க, நாங்க இந்த மூசா ஹாரூன் யாரை இறைவனாக ஏற்றுக்கொண்டார்களோ நாங்களும் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். ஃபிர்அவுனுக்கு உச்ச கோபம் அதிகமாகுது. ஏ நான் இன்னும் இந்த அவையே முடிக்கல, அவன் சொல்றான் அப்படியே, இந்த சபையை விட்டு நீங்களும் கலையல, உங்களை யாரையும் நான் அனுப்ப போறதாவும் இல்ல, அதுக்குள்ள இங்கேயே நீ ஏத்துக்குவியா? உயிருக்கு பயப்படக்கூடாதுங்க ஈமான் இருந்தா. என்னிடத்துல ஈமானுடைய உறுதி இருந்துச்சுன்னா எதை பத்தியும் ஒரு கவலையும் வரவே கூடாது. செத்தா சாகுறேன். அவங்க சொல்றாங்க பாருங்க, ஃபிர்அவுன் கேக்குறான், உங்களை நான் கை கால்கள் எல்லாம் அப்படியே வெளியே எடுத்து முடிச்சிடும்டா. உண்மையிலேயே எடுக்க முடியும். அந்நேரத்துல அந்த கூட்டத்தை அல்லாஹ் முதல் நாள் காப்பாற்றிடுறான். அடுத்த நாள் காலையில ஃபஜருடைய நேரம் அல்லாஹ் சொல்றான், மூசாவே உம்மோட ஏற்றுக்கொண்ட இந்த கூட்டத்தை கொண்டு போய் நீ வெளியில ஓடுங்க. எல்லாம் ஊரை விட்டு வெளியே வர்றாங்க. ஃபிர்அவுனுடைய படைக்கு ஒரு பெரிய அவலம், இவங்களை விடக்கூடாது, அவங்களும் வந்துட்டாங்க. திருமறை குர்ஆன் அதை பேசுகிறது. காலு லா ரைல இன்ன இலா ரப்பினா முன்கலிபூன். அந்த மக்களுக்கு இருந்த நம்பிக்கை மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இல்ல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சூனியக்காரர்கள் சொல்கிறார்கள், கவலை இல்லை, நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்பி செல்பவர்கள் என்று அவர்கள் கூறினார்கள். ரெண்டு கூட்டமும் நேருக்கு நேர் பார்த்த உடனே நடக்குது பாருங்க. அந்த கூட்டம் சொல்றாங்க, அப்போ மூசாவே வசமா மாட்டிட்டோம், கதை முடிஞ்சுச்சு, நாங்க கொள்கையை ஏத்துக்கிட்டோம். அவங்க கவலை என்ன தெரியுமாங்க? அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். இன்னா நத்மஉ ஐ யக்ஃபிர் லனா ரப்புனா ஹத்தாயானா இன்னா குன்னா அவ்வலல் முஃமினீன். நாங்கள் ஆசைப்படுகிறோம் நம்பிக்கை கொண்டவர்களில் முதலாமானவர்களாக.
அவங்க ஆசையை பாருங்க, நாங்க இஸ்லாத்துக்கு வந்தது நேத்து தான், அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டது நேத்து தான். ஆனா எங்களுக்கு என்ன ஆசைனா, யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கெல்லாம் முதலாவதாக நாங்கள் இருக்கணும், எங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னிக்கணும் என்கிறதே எங்களது ஆவலாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. கடலுக்கு முன்னாடி சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே இவங்க மௌத்துக்கு தயாராயிட்டாங்க. ரைட், ஓகே, முடிஞ்சு கதை, ரெடி ஆகி போகணும் இந்த பிரார்த்தனை பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் எங்களை மன்னிச்சிரு, எங்களை ஈமான் கொண்டவர்களை முதல்ல ஆக்கிட்டாங்க. உன்னை மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்போ அவங்க நம்பிக்கையை அடுத்து உறுதிப்படுத்துறாங்க பாருங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, யா மூசா இன்னாலா முத்ரகூன், வசமா மாட்டிட்டோம், முடிஞ்சு அவ்வளவுதான் அப்படிங்கும் பொழுது, கால இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், படைத்த இறைவன் என்னோடு இருக்கிறான். நம்மள்ட்ட வரணும். தொழில்ல, குடும்பத்துல, மருத்துவமனையில ஒரு பிரச்சனை, எல்லோரும் கைவிடுகிறார்கள், எல்லோரும் கை நீட்டுகிறார்கள், எல்லோரும் எதிர்மறையாக பேசுகிறார்கள். அந்த நேரத்துல ஒரு முஃமினுடைய உள்ளத்திலிருந்து வர வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான், அது எந்த வழியாக இருந்தாலும் பரவாயில்லை. நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவரை அதையும் அதையும் சோதனைக்கு உள்ளாக்குவான். தயவு செய்து சோதனை வருது சோதனை வருதுன்னு தோண்டு போய் சைத்தானு கூட போயிடாதீங்க. நம்ம யாரும் போயிடக்கூடாது. எவ்வளவு சோதனை வருதோ அந்த அளவிற்கு எதிர்த்து நிற்க வேண்டும். என்ன நல்லா நேசிக்கிறான் போல, ரொம்ப சோதிக்கிறான், என்ன நல்லா நேசிக்கிறான் போல, பரவாயில்லை அவன் வழிகாட்டுவான் அப்படின்னு நமக்கு ஏற்படுகிற சோதனையின் பொழுது நாம் அதை அழகான முறையில் எதிர்கொண்டால் நம்முடைய ஈமானில் உறுதி இருக்கிறது என்ற அர்த்தம். இது போன்ற ஏராளமான செய்திகள் அன்றைக்கு வாழ்ந்த மக்களிடத்தில் இருந்த ஈமானை நமக்கு அழகான முறையில் பாடம் நடத்துகிறது. நம்ம ஒவ்வொரு நாளும் அதை பரிசீலனை பண்ணணும். ஒரு நாள் காலையில் நான் எழுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய அந்த எழுதலுக்கு பின்னால் இரையச்சம் கூடி இருக்கிறதா குறைந்திருக்கிறதா? நான் ஏன் இப்படி ஆகிட்டு இருக்கிறேன்? மறுமை வாழ்க்கை தானே உண்மை நம்பிக்கிட்டு இருக்கிறேன், அதுல நான் மாற்றமா இருக்கிறேனுங்கிற ஒரு சிந்தனையை நம்ம வளர்த்துக்கணும். அதிலும் குறிப்பாக பலஸ்தீன மக்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் உறுதியை காட்டுறான். சில பேரை குர்ஆன்ல சொல்லப்படுகிற உறுதியெல்லாம் நடந்து முடிந்த உறுதியோடு வாழ்ந்தவர்களுடைய வரலாறு. ஆனால் கண்ணுக்கு முன்னால் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த பலஸ்தீன மக்கள் எவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்குகிறார்கள். நமக்கு வர்றதெல்லாம் சோதனையே இல்லைங்க. இப்ப நமக்கு இதெல்லாம் சோதனையா இருக்கும் நம்ம சொன்னோம்னு வைங்க, அவங்கள்ட்ட போய் நம்மளே நம்மளை நம்ம அசிங்கப்படுத்திக்க வேண்டியதுதான்.
கழிவறை இல்லை, கழிவுகளை சுத்தம் செய்ய தண்ணீர் இல்லை, உணவில்லை. ஒவ்வொரு நாளும் சமூக வலைதளங்கள்ல இன்ன பிற மீடியாக்கள்ல பாக்குறோம். எந்த அளவுக்குன்னா ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே கொந்தளிக்கிறது. எவனுக்கெல்லாம் மனம் இருக்கிறதோ அந்த மனசு உள்ளவங்களாம் கவலைப்படுறான், என்னங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் அந்த மக்களுக்கு நாம் சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி, அவர்கள் உணர்ந்து வைத்திருக்கிற ஒரு செய்தி, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், யார் அல்லாஹுவை இறைவன் என்றும் சும்மஸ்தகாம், பின்னர் அதில் உறுதியோடும் இருக்கிறார்களோ, கவலைப்படவும் தேவையில்லை, அச்சப்படவும் தேவையில்லை. இந்த உலகம் அழிந்தாலும் அவர்கள் வாழ்க்கையை வெற்றி பெற்றுவிடும். அந்த நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு சோதனை அதுபோல வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகிற ஈமானிய உறுதி ஒருபோதும் குலைந்து விடாத மக்களாக வாழ்ந்து மரணிப்போம். வாஹிருதவானா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.